வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேஅவுட் பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி டு துடியலூர் மெயின் ரோட்டில் ப்ரோசோன் மால்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே KGISL IT park, Cognizant IT park, Kumaraguru SNS college and then Don Bosco school and SNS academy school வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம இடம் வந்து 102 சைட்டாக பிரிச்சிருக்கோங்க. 102 சைட்டுமே 1.5 சென்ட்லேருந்து ஆரம்பித்து 6 சென்ட் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அந்த இடத்தோட மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக கால் பண்ணி உங்களோட புக்கிங்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். Thank you.